அபி அப்படின்னு நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து அனு வராங்க. வந்த உடனே சமையல் ரூமில் அப்படி பார்க்குறாங்க. என்ன அபி ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. இல்லை, அன்னைக்கு வந்துட்டு நம்ம அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் ஆகாஷ் வந்து லேட்டாக வந்திருந்தா கூட அவன் நடந்த எல்லா உண்மையும் சொல்லியிருப்பான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் அபி, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அவன் ஒரு எமோஷ்னலாக எல்லாத்தையும் உண்மையை சொல்ல தான் வந்தான் அப்படின்னு அனுவும் சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, அவன் மாட்டக்கூடாதுன்னு இருக்குது, அவனுக்கு நல்ல நேரமாக இருக்குது, கண்டிப்பாக ஒரு நாள் அவன் மாட்டுவான் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை எப்படியாவது ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா கூட அதில் அவன் வந்து கரெக்டாக மிஸ் ஆகிடுறான், எந்த உண்மையும் நிரூபிக்கவே முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, இப்போ தான் நான் உன் கூட இருக்கேன், அது மட்டும் இல்லை அந்த முரளியை பற்றி எல்லாமே ஆகாஷ்க்கும் தெரிஞ்சிருக்கு, இனிமே அவரும் நோட் பண்ணுவார். அவன் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக நம்ம மூணு பேர்கிட்ட மாட்டுவான், அப்போ இருக்கு அவனுக்கு. ஆனால் ஒன்று, அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை மட்டும் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து அவனை அடித்து அவனை வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் நீ சொல்கிற அனு, ஆனால் அந்த கஷ்டத்தெல்லாம் அஞ்சலி அக்கா தாங்கணும்ல, அவங்களால தாங்க முடியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், கெட்டவனை வீட்டுக்குள்ளே வச்சுக்கவா முடியும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை அவன் வந்து கெட்டவனு நான் வந்து ராகவ் கிட்ட நிரூபித்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அனு சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆகாஷ்க்கும் தெரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக ராகவுக்கும் தெரிஞ்சிருச்சு, அதனால் அவன் வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அபி சொல்கிறாங்க, வேற ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கணும், அவனை மாட்டி விடணும், கண்டிப்பாக அவனுக்கு இருக்குது. ஆனால் அவன் எவ்வளோ கிரிமினலாக யோசிச்சிருக்கான் பாரு, நீ ஓடி வந்தா உன் பின்னாடியே அவனும் ஓடி வரான் என்னை காப்பாத்துறதுக்காக, ஆனால் இதெல்லாம் நாம போட்ட பிளானுன்னு அவனுக்கு தெரியாது, தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது அபி, பார்த்துக்கலாம் விடு. ஆனால் அவன் உன்னை பற்றி மட்டும்தான் அவன் நினச்சிட்ருக்கான் இப்பயும், அப்போது அவனுக்கு சுயநினைவு எல்லாமே இருக்குது, அவன் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அது எனக்கு எப்பயோ தெரியும் அனு, அவன் ஏமாத்துறான்னு சொல்லிட்டு, ஆனால் அதை நிரூபிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், ஆனால் நிரூபிக்க முடியவே மாட்டுது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி விடு, நீ அதையும் யோசிச்சுட்டு இருக்காத, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அங்கேருந்து அபி அப்படியே போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு ராகவ் ஆஃபீஸில். அப்படியே யோசிச்சு பார்த்துட்டே இருக்காரு. ஆகாஷ் சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. எதுக்காக ஆகாஷ் வந்து அபிக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறான், அதுவும் அபி நல்லவ, அபியை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்காதுன்னு சொல்கிறான், அப்போ அபி நல்லவளாக தான் இருப்பாளோ, நாம தான் அபியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சரி நம்ம வீட்டில் போய் பார்த்துக்கலாம், இனிமேல் அபியை நம்ம தப்பாக நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காரு. வீட்டில் பாட்டி எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே இருக்கும்போது எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்னம்மா என்ன ஒரு மாதிரி டல்லாக இருக்க அப்படின்னு அபியை கேட்குறாங்க. அபி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன ராகவன் கூட ஏதாவது சண்டை போட்டானா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க.
ஆ இல்லைக்கா, இல்லை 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 அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவரே என் கூட சண்டை போட போகிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் உடம்பு முடியல, தலை வலிக்குது. என்னம்மா தலை வலிக்குதுன்னு சொல்கிற, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்ருக்க, நீ போய் பாரு போ அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரிக்கிட்ட. ஏன் நான் பார்க்கணும், என்னாலாம் முடியாது. அவளுக்கு தலை வலிச்சா வேலை பார்த்துட்டு போய் படுக்க சொல்லுங்க, நான் ஏன் பார்க்கணும், அவ அவளோட இதுன்னா அவள் தான் சமைக்கணும், என்னால் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அதை கேட்டோன்னே பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது. எதுக்காக எதுக்காக சுந்தரி இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட நீ விட்டு கொடுத்தே போக மாட்டியா, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ விட்டு கொடுத்தல என்னால் போக முடியாது அப்படின்னு சுந்தரி அப்படியே கோவமாக சொல்கிறாங்க. பக்கத்தில் அப்படியே முரளி உட்காந்துட்டு இருக்காரு. ஏன் அத்தை ஏன் அத்தை இப்படி பண்ணுறீங்க, அவ அவளுக்கு தான் உடம்பு முடியலல்ல, ஏன் நீங்கள் போய் சமைச்சா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சுந்தரிக்கு அப்படியே கோவமாக வருது. நீ என்ன அந்த அபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை பாவம் அத்தை, அபி முடியலல்ல உடம்பு, ஆனால் உனக்கு அவள் வேணுன்றதுக்காக என்னெல்லாம் நீ இப்படி கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேருமே அப்படியே ரொம்ப பொறுமையாக பேசிக்கிறாங்க. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அஞ்சலி எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லைங்க, நான் தான் சமைக்க சொன்னேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியா சூப்பருங்க, நீங்கள் நல்லது தான் சொல்கிறீங்க அப்படின்னு அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் இவ வேற இதில் இவன் வேற என்ன கடுப்பேற்றிட்டு இருக்கா, இவ வேற ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரிக்கு கோவமாக வருது. சரி சரி எனக்கு ஒரு நாள் நானே சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எழுந்து போகிறாங்க. என்ன இவ இப்படி சலிச்சுக்கிட்டு போறா, ஏன்னா இவ இப்படி இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியோட வீட்டுக்காரன் சொல்கிறாரு. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு ராகவ். ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வராரு, யோசிக்கிறாரு. அப்போது அபி மேலே எந்த தப்புமே இல்லை, அபியை இனிமேல் எப்போவுமே நம்ம வந்து மனசு கஷ்டமாக பேசவே கூடாது. ஆனால் அபி நிறைய நல்லது பண்ணியிருக்கா. நான் ஜெயிலில் மாட்டும் போது ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு தான் என்னை வெளியே எடுத்துட்டு இருக்கா. அப்போது அவளை நம்ம நம்பணும், அவள் மேலே இனிமேல் எந்த கஷ்டத்தையும் அவளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ராகவ் மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு வீட்டுக்கு சந்தோஷமாக வராரு. ஏதாவது பண்ணணும், அபியை வந்துட்டு எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காரு. சரி குழந்தைங்கள்லாம் வச்சு அபிக்கிட்ட ரோஸ் எல்லாம் கொடுக்க சொல்லணும், அப்போ அபி ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு நியூ இயருக்கு அப்படியே பிளான் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே அப்படியே அபி அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு நான் எவ்வளோ தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பார்க்குறாரு. அபின்னு கூப்பிடுறாரு. அபியும் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. கண்டிப்பாக அபி மேலே எந்த தப்புமே இல்லை, இனிமேல் அபியை எப் தப்பாக யோசிக்கவே கூடாது. அப்போ அபி மேலே எந்த தப்புமே இல்லையா, அப்போ அபியை நம்ம சந்தோஷமாக பார்த்துக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு அபி இனிமேல் வெறுக்கக்கூடாது. நியூ இயர் வரப்போகுது, அபி வந்துட்டு நல்லா ஒரு நியூ இயருக்கு கூட்டிகிட்டு போய் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினைக்கிறாரு. நினச்சிட்டு வராரு. வந்தோடனே ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே அபி பார்க்குறாங்க, என்ன இவர் எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி கோவப்பட்டுகிட்டே இருப்பார், இவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அபி நாம் நியூ இயர்க்கு வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. என்னது நியூ இயர்க்கு வெளியே போகலாமா, நீங்கள் என்னை இப்படிலாம் கூப்பிடவே மாட்டீங்களே, எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே தானே இருப்பீங்க, என்ன நியூ இயர்க்கெலாம் கூப்பிடுறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை வெளியே போகலாம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு.
ஆ சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் போகிறாங்க. பயங்கர சந்தோஷத்தோடு கூட்டிகிட்டு போகிறாரு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு. அப்படியே அபி வந்து முழுசாக நம்பி இருக்க மாதிரி அவ்வளோ ஃபீலோட போகிறாரு. அபியும் அப்படியே பார்க்குறாங்க. என்ன இவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் இருந்து நான் பார்த்ததே இல்லையே, எப்போ பார்த்தாலும் என் கூட வந்தால் ஏதாச்சும் ஒன்று பேசிகிட்டே இருப்பீங்க, திட்டிகிட்டே இருப்பீங்க, என்ன இவ்வளோ ஒரு ரொமான்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க அபி. அதுவா அபி, ஒன்றும் இல்லை, எனக்கு இப்போ கோவம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போனோடனே அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கையெல்லாம் பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு அப்படியே ரொமான்ஸ்லாம் பண்ணுறாரு. இந்தா அபி அப்படின்னு சொல்லிட்டு அபியோட கையில் கொடுக்குறாரு. அப்படியே மூடி விடுறாரு. அபி அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் ஒரு முருகர் டாலர் சூப்பராக இருக்குது. அந்த டாலரை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இந்த டாலர் ஏது அப்படின்னு சொல்லிட்டு, முருகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எப்படி இந்த டாலர் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு அபி, உனக்கு பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ ஆமாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது இந்த முருகர் டாலர். எனக்கு முருகர் டாலரை நான் அங்கே அங்கே கைடி துலாபாரத்தில் போட்டல, எனக்கு அப்பயே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியும் அபி, அதனால தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி நம்ம போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. என்ன திடீர்னு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சரி ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் போகலாம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் போகிறாங்க. போயிட்டு எல்லாமே சூப்பராக ஆர்டர் பண்ணுறாரு. அபிக்கு பிடிச்ச எல்லாமே ஆர்டர் பண்ணுறாரு. எனக்கு பிடிச்சது எல்லாம் உங்களுக்கு எப்படி கரெக்டாக தெரியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இது கூட தெரியாதா, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. சாப்பிட சொல்கிறாரு. அப்படியே சாப்பிட்றாங்க. எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன திடீர்னு இப்படி ஒரு மாற்றத்தை நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லையே, என்னை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது, ஆனால் இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக இங்கே ஒரு மாதிரி நம்பிக்கையாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டும் போது கூட நீங்கள் ஒரு மாதிரி டவுட்டாக தான் பேசுனீங்க, எப்படி இப்படி ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு அபி, உன் மேலாம் எனக்கு எந்த கோபமும் கிடையாது, புரியுதா, வருத்தம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த வருத்தம் கூட போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி யோசிக்கிறாங்க, என்ன அவர் நடந்திருக்கும், இப்படி ஒரு மாற்றமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு சொல்கிறாரு, இங்கே பாரு அபி, நம்ம பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக பீச்சுக்கு போகணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. பன்னெண்டு மணிக்கு ஏன்? இல்லை இல்லை, நியூ இயரை நாம் பீச்சில் போய் தான் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. எல்லாருமே பீச்சில் இருக்காங்க. கரெக்டாக பன்னெண்டு மணி ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பலூன் வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. அப்படியே அப்படியே க கையெல்லாம் பிடிச்சிக்கிறாரு. அவ்வளோ ஜாக்கிரதையாக கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருமே அப்படியே கத்துறாங்க. அங்கே எல்லாருமே பட்டாசு எல்லாமே வெடிக்கிறாங்க. எல்லாருமே வானத்தை பார்க்குறாங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே வந்துட்டு ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு அங்கே வானத்தில் அப்படியே தெரியுது அந்த பட்டாசு வெடிச்சு. அப்படியே பார்க்குறாங்க. Abhi happy new year Abhi, இந்த வருஷம் எல்லாமே நமக்கு உனக்கு சூப்பராக தான் அமையும் அப்படின்றாக சொல்கிறாரு. அப்படி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. என்ன இது, நாம் எதிர்பார்த்ததை விட இவர் இவ்வளோ சந்தோஷமாக நம்மளை பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி அவர் ஃபேஸையே பார்க்குறாங்க.
ராகவும் அப்படியே பார்க்குறாரு. அங்கே இருக்க எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க, ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க. அதே மாதிரி அங்கே பாட்டு ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ராகவ் அபி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக அதில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வரும்போது கேட்குறாங்க அபி, என்ன ஆச்சு உங்களுக்கு? அதுவும் எங் எனக்கு உங்கள் கூட இருந்த இந்த ஒரு நாள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன். இங்கே கூட்டிகிட்டு போனது, என்னை பீச்சுக்கு கூப்பிட்டு போனது எல்லாமே நல்லா இருந்தது. இந்த வருஷம் எனக்கு சூப்பராக இருக்கும்னு தோணுது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, உனக்கு இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் அமையும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க அனு, எங்கே ரெண்டு பேரும் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. அதுவா, நியூ இயர் நாங்கள் வந்து கொண்டாடணும், எங்கே தெரியுமா, அதுவும் பீச்சில் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அதை கேட்டோன்னே அனு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இல்லை ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ சரியில்லைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல அனு. அவர் என்னை திடீர்னு வெளியே போகலான்னு கூப்பிட்டாரு. அதுவும் வந்துட்டு நியூ இயர்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுத்தாரு. ரெஸ்டாரண்ட்டு போனோம், அதுக்கப்புறம் பீச்சுக்கு போனோம். அங்கே வந்துட்டு நியூ இயர் எல்லாமே சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமானு. ஆனால் இவர்கிட்ட இப்படி ஒரு மாற்றம் நடக்க என்ன காரணம்னு எனக்கு தெரியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதை கேட்டோன்னே அனு சொல்கிறாங்க, எது நடந்தாலும் ஓகே, அவர் உன் மேலே சந்தோஷமாக இருக்காரா, ஹாப்பியாக இருக்காரா, அப்படியே விட்டுரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட மனசு கண்டிப்பாக மாறும், ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக தான் இருப்பீங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. Okay okay happy new year அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் சொல்கிறாங்க. அதே மாதிரி அபியும் விஷ் பண்ணிக்கிறாங்க. சரி சரி டைம் ஆகுது, நீ போய் தூங்கு போ, நான் போகிறேன் அப்படின்னு அனு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே உள்ளே போகிறாங்க. அபி உள்ளே போனோடனே அப்படியே நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. ரொம்ப அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. என்ன அபி உக்காஞ்சிட்டே இருக்க, நீ போய் படுப்போ தூங்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. ஆ ஓகே ஓகே, இங்கே பாரு, கண்ணை மூடு, நல்லா கண்ணை மூடு, தூங்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சிரிக்கிறாங்க. அபி பயங்கர சந்தோஷத்தோடு தூங்குறாங்க தூங்குறாங்க. ராகவும் அப்படியே தூங்குறாரு. தூங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அப்போ அபி மேலே எந்த தப்புமே இல்லை, நாம தான் அபி அதை வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்கோம். இனிமேல் அபி மனசு கஷ்டப்படாமல் நம்ம பார்த்துக்கணும், தேவையில்லாத அபியை நம்ம திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நல்லா தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. போயிட்டு டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. பாட்டி எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. எல்லாருமே அந்த டைனிங் டேபிளில் சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. தேவையான எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. என்ன இது எல்லாமே சூப்பராக இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. வாசனையே நல்லா இருக்கு, என்ன அபி பண்ண அப்படின்னு அஞ்சலி எல்லாருமே கேட்குறாங்க. அதுவா ஸ்வீட் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அபி ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, என்ன சாப்பாட்டில் இவ்வளோ வெரைட்டி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஆமாக்கா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு, எப்படி இவன் சந்தோஷமாக இருக்க முடியும், நாம தான் ராகவுக்கு சந்தேகம் வரா மாதிரி எல்லாமே ப்ளே பண்ணமே, எப்படி நடந்திருக்கும்? அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இல்லையா? எல்லாமே சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு. சுந்தரியும் அப்படியே பார்க்குறாங்க. இவன் என்ன பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரும் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க போல். அதனால தான் அபி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பார்க்குறாரு. அப்படியே சுந்தரியும் பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்குமே பயங்கரமாக கோவம் வருது. சரி அபி நீ வை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே சேர்ந்து டிஃபன் எல்லாமே வைக்கிறாங்க. சூப்பராக இருக்கா அபி, நேற்று எப்பவுமே விட இன்னைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து அவங்க சித்தப்பா எல்லாருமே சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு அபி, சாப்பாடு சூப்பராக இருக்குது அப்படின்னு பாட்டியும் சொல்கிறாங்க. அங்கே வந்து ராகவும் வராரு. வந்தவொடனே ராகவை பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க. உங்களுக்கு இது வேணுமா, உங்களுக்கு அது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பார்க்குறாரு. என்ன அபி இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வருது. அப்படியே முரளி அப்படியே பார்க்குறாங்க. அபி பார்த்து முறைக்கிறாங்க. இன்னும் அப்படியே ரொம்ப பாசமாக நடந்துக்கிறாங்க ராகவ் கிட்ட. அப்படியே தட்டுறாங்க தலையில், விக்குச்சுன்னா எல்லாமே ரொம்ப பக்கத்தில் உட்காந்து என்ன வேணும் என்ன வேணும் அப்படியே பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அதை பார்க்கும்போது முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. அவ்வளோ கோவம் வருது. என்னதான் நடக்குது, எனக்கு போதும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. என்னாச்சுங்க உங்களுக்கு, நல்லா தானே இருந்தீங்க, ஏன் இப்போ சாப்பாடு போதும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு போதும், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது வயிறு அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க நீங்கள் போங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அங்கே வந்து முரளி உள்ளே போகிறாரு. போயிட்டு அப்படியே தானாகவே கத்துறாரு. என்ன அபி, என்ன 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 இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதுவும் அந்த ராகவ அப்படி கவனிக்கிற, அவனெல்லாம் நீ கவனிக்கவே கூடாது, எப்போவுமே நீ என் மேலே தான் பாசமாக இருக்கணும், நான் தானே உன்னை ரவுடிங்கிட்டேருந்து காப்பாற்றினேன், அப்போ எப்படி பேசினேன், நீங்கள் தான் என் மனசில் இருக்கீங்க, உன் உங்களை மிஸ் பண்ணிட்டேன் அப்படிலாம் சொன்னேன்ல, இப்போ என்ன இப்போ என்ன எதுவுமே இல்லாத மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி அவன் மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்க, நடக்கக்கூடாது அப்படி நடக்கக்கூடாது, இப்படி ஒரு விஷயம் நடக்கும் நான் விடவே மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து செவுத்தெல்லாம் குத்துறாரு. அப்படியே ஒரு மாதிரி மென்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே பின்னாடியே சுந்தரி வராங்க. வந்தவொடனே இங்கே பாரு, எதுக்காக நீ இப்படி டென்ஷன் ஆகுற, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை அங்கே பார்த்தீங்களா, நீங்கள் அங்கே பார்த்தீங்களா, எப்படி எப்படி பாருங்கள், அவ்வளோ பாசமாக பரிமாறுறா, எப்படி என்னால் இதை தாங்க முடியல அத்தை, என்னால் இதை பார்க்க முடியல அத்தை அப்படின்னு சொல்கிறாரு முரளி. சரி விடு விடு, நீ ஏன் இவ்வளோ டென்ஷனாக ஆகிற, டென்ஷன் ஆகாத, எல்லாரும் இப்போ சாப்பிட்டீங்க தான் வருவாங்க, யாரா யாராவது பார்த்தா கண்டிப்பாக நீ மாட்டிப்ப, அமைதியாக இரு, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. விடமாட்டேன், என்னோட அபி நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாரு. நீங்கள் பாரு கத்தாத, வந்துட்டாங்க வந்துட்டாங்க எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுந்தரி சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சாப்பிட்டு வராங்க. நல்லா இருந்துச்சு அன்றைக்கி சூப்பராக சமையல் பண்ண நல்லா இருந்துச்சு அபி, இனிமேல் டெய்லி நீ சந்தோஷமாக இரு, அப்போ தான் எங்களுக்கு சாப்பாடெலாம் சூப்பராக கிடைக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படியே அபி சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. அனு ரூமில் இருக்காங்க. அங்கே அந்த ஆகாஷ் வராரு. வந்தவனையும் அணுக்கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு, இனிமே அபி கிட்ட ராகவ் எந்த காரணத்துக்கு கொண்டும் கோவப்பட மாட்டான், அப்படி நடக்கவே நடக்காது அப்படின்னு அப்படியே ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அனு சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு அனு கேட்குறாங்க. ஆமாம், நான் ராகவை பார்த்து பேசினேன். ராகவ் கிட்ட நான் சொன்னேன், அந்த முரளி நல்லவன் கிடையாது, அவன் கேம் விளாடுறான், அபியை வேணும்னே கெட்டவன் மாதிரி அவன் வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கான், நீ நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாரு அனுக்கிட்ட. அப்படியா, நீங்களா சொன்னீங்க ராகவ் கிட்ட அப்படின்னு அனு கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் சொன்னேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை, அபி மேலே ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு, அவ்வளோ ஒரு கோவமே இல்லாமல் நடந்துக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு நியூ இயர்லாம் அபி வந்து ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அனு. அப்படியா நடந்தது அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. ஆமாம், அபி கூட சொன்னான், எனக்கே ஒன்றுமே புரியல, என்னை கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாமே வாங்கி கொடுத்தாரு, முருகர் டாலர் வாங்கி கொடுத்தாரு, பீச்சில் போயிட்டு நியூ இயர் கொண்டாடணும், ரெஸ்டாரண்ட் போகணும், அவ்வளோ ஹாப்பியாக என்னை பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு அபி சொன்னான் அப்படின்னு அனு அனு சொல்கிறாங்க ஆகாஷ் கிட்ட. சூப்பர் சூப்பர், பரவாயில்ல, நல்லா தான் போயிட்டுருக்கு, இப்படி தான் நம்ம பார்த்துக்கணும், நம்ம குடும்பம் என்றைக்குமே ஒற்றுமையாக இருக்கணும். இன்னொரு வாட்டி அந்த முரளி வந்து ஏதாவது அவன் ப்ளே பண்ணா கண்டிப்பாக நான் சும்மாவே இருக்க மாட்டேன், அவனை ஒரு வழி பண்ணிடுவேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் இப்பயே பார்த்தீங்கல்ல, முரளியை பற்றி தப்பாக பேசுனதுனால அஞ்சலி அக்காவுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆனாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இன்னொரு வாட்டி நடக்கவே கூடாது. அவங்க வயிற்றுல குழந்தை இருக்குது, குழந்தை நல்லபடியாக வெளியே வரட்டும், பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் அனு, இனிமேல் நீ வந்து முரளி கொஞ்சம் நம்ம வந்து ஜாக்கிரதையாக தான் பார்க்கணும், அவன் என்ன பண்ணுறான் எப்படி பண்ணுறான் எல்லாத்தையுமே நம்ம வாட்ச் பண்ணணும் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. கண்டிப்பாக ஒரு கண் நம்ம அவர் மேலே வச்சுன்னு தான் இருக்கணும் அப்படின்னு அனுவும் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சூப்பராக சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. சாப்பிட்டு அவங்களும் வராங்க. வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப ரொமான்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க. அபி வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அப்பா கிட்ட அபி பேசுகிறாங்க. எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆ நல்லா இருக்கம்மா, இல்லை இன்னைக்கு வந்து நியூ இயர், நீ வரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. அப்படியே அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க அம்மாவும் பேசுகிறாங்க. என்ன அபி நீ இன்னைக்கு வரியா மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு, அனு எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சரி அத்தை வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் கொடுக்குறாங்க. எப்படி அபி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஆண்டாள் அத்தை. ஆ நல்லா இருக்கேன், நான் வந்துட்டு கண்டிப்பாக வீட்டுக்கு வரேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ வா அபி வா, வந்துட்டு இன்னைக்கு புது வருஷம் பிறந்திருக்குல்ல, அதனால நீ மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வா, சரியா, இருந்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ கண்டிப்பாக நான் வரேன், அவர்கிட்ட நான் பேசிட்டு நான் எப்போ வரேன்னு சொல்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அங்கேருந்து வராங்க. வந்து பாட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டிக்கிட்ட அபி கேட்குறாங்க, இல்லை வீட்டில் வந்துட்டு நியூ இயர்க்கு வர சொல்லியிருக்காங்க, நாங்கள் போகட்டுமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இதில் என்னம்மா இருக்குது, ராகவ் ஓகேனா நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அஞ்சலி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு, என்ன அபி நீ நியூ இயர்க்கு போய் அங்கே சந்தோஷமாக இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. அங்கேருந்து ராகவ் வராரு. வந்தவொடனே பாட்டி கேட்குறாங்க, இல்லை இன்னைக்கு நியூ இயரில் நீ வந்து அபியை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா, அவங்க அம்மா அப்பா வந்து வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் ஆஃபீஸ் போகணுமே அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரிப்பா நீ ஆஃபீஸ் போ, போயிட்டு வந்து அபியை கூட்டிகிட்டு போ, ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, பெரியவங்க சொன்னால் நம்ம மதிக்கணும், அதனால நீ ஒரு வாட்டி போயிட்டு வா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆ ஓகே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராகவ் போகிறாரு. அபி இந்த டைமுக்கு நான் வரேன், வந்து உன்னை நான் பிக்கப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே, எதுவுமே பேசவே இல்லை, முன்னாடிலாம் எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லி திட்டிகிட்டே இருப்பார். ஆனால் இப்போ எதுவுமே பேசவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபி போயிட்டு அணுக்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அனு, ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து. ராகவும் வராரு. வந்த உடனே நாலு பேருமே சேர்ந்து ரெடி ஆகிட்டு போகிறாங்க. ம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அஞ்சலி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. சுந்தரிக்கு அப்படியே கடுப்பாகுது. என்னடா எதுக்காக நீ அங்கே போகிற அப்படின்னு ஆகாஷ் கிட்ட கேட்குறாங்க. ஆகாஷ்க்கு அப்படி டென்ஷன் ஆகுறாரு. ஆனால் அமைதியாக சொல்கிறாரு, இல்லைம்மா அவங்க வீட்டில் கூப்பிட்டுருக்காங்களா அதான் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரிக்கு கடுப்பாகுது. ஏன்னா இவங்கெல்லாம் போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. இங்கே பாரு சுந்தரி, அவங்க கூப்பிட்டா போயிட்டு வரணுன்ற ஒரு தப்புமே இல்லை அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. என்ன அபி அங்கே போறியா, சந்தோஷமாக இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போனோடனே அபியோட அம்மா அப்பா எல்லாருமே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உள்ளே உட்கார வைக்கிறாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எல்லாருமே விசாரிச்சுக்கிறாங்க. விசாரிச்சிட்டோன்னே நான் போய்ட்டு உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணேன், நீங்கள் இருந்து இங்கே தான் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே சொல்கிறாங்க. அம்மா நான் வந்துட்டேன்ல, சாப்பிடாம நான் போயிடுவேனா, நான் எல்லாமே சாப்பிட்டு தான் போவேன், எல்லாமே ரெடி பண்ணுங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அபி உனக்கு என்ன வேணும் நீ கேளு அபி, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அனு ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அபியோட அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், தங்கமான பசங்க ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. ஆனால் ஆண்டாளத்தை மட்டும் யோசிக்கிறாங்க, எப்படியாவது ராகவை தனியாக பார்த்து பேசணும், பேசி அபி ராகவ் ரெண்டு பேர் சண்டையை சரி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க ஆண்டாள்.